ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு நம்ம மகேஷை வந்து அடித்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து பார்த்தோன்னாக்கா காப்பாற்றுறது தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லுவார். இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவே அவருக்கு ஒரு பெரிய ஆப்பதாக வந்துச்சுன்னு கூட வந்து சொல்லலாம். என்னன்னு வந்து பார்த்தா, இப்போ நீ தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிட்டு இப்போ விஷயம் தெரிஞ்சதும் உடனே வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வந்து பார்த்தோன்னாக்கா சொல்லிட்ட. அது மட்டும் இல்லாமல் இந்த அரவிந்த் தான் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாரு, பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்படி உயிர் பொழைச்சிட்டானேன்னு சொல்லி அந்த இடத்துலையும் ஹாஸ்பிட்டல்லே போட்டு தள்ளிடும் நம்ம மகேசன் சொல்லி வந்திருப்பாங்க. ஆனால் வந்த அவர் என்ன பண்ணாங்கனாக்கா, எல்லாமே வந்து பார்த்தோன்னாக்கா இவன் பண்ணியிருப்பான் பழைய பகையை வச்சுட்டு அப்படின்னு வந்து நம்ம அன்பு மேலே வந்து பள்ளியை தூக்கி போடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ டாக்டருமே வந்த உடனே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இது அட்டம்ப்ட் மர்டர், நீங்கள் உடனே போலீஸ்க்கு வந்து பார்த்தோன்னாக்கா சொல்லிருங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா. உடனே போலீஸும் வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் வந்துடுவாங்க. இந்த சைடு வந்து பார்த்தா நம்ம அன்புக்கு எதிராக தான் ஒவ்வொரு விஷயமும் வந்து நடந்துச்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். என்னன்னு வந்து பார்த்தா நம்ம அன்பு தான் வந்து பார்த்தோன்னாக்கா பிளான் போட்டு என்னை வர வச்சு இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மகேஷ் வந்து சொல்லிடுவார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா பழைய பகையெல்லாம் மனசில் வச்சுட்டு என்னோட பையன் இப்படி போட்டு தள்ள பார்த்துட்டேடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பார்வதி ஒரு பக்கம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம அன்பு வந்து எவ்வளோ நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த மகேஷுக்கும் தெரியாமல் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த பார்வதிக்கும் தெரியாத போயிடுச்சு. அவரோட மனுஷை வந்து பார்த்தோன்னாக்கா ரொம்பவே நோகடிச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஆனால் அவருமே வந்து பார்த்தோன்னாக்கா நான் வந்து நேர்மையாக இருக்கேன் அது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு நம்ம அன்புமே வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல இருக்காங்களா. இப்போ போலீஸும் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணாங்க, நம்ம அன்புவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போனால் அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா இவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பார்வதி வந்து பணத்தை கொடுத்து அவனை வந்து சும்மா விட்டுறாதீங்க, சரியான தண்டனையை வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அங்கே இடத்துல சொல்லுவோம். போலீஸும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நடந்துட்டு இருக்காங்க. இப்போ அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா கூட்டின்னு போயிட்டு அந்த லாக்கப்பில் வச்சு அடித்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம ஆனந்தி நம்ம அன்பு பார்க்க போகும்போது என்ன ஆகுதுனாக்கா அந்த இடத்துல அடிக்கிறத பார்த்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்தி அழ ஆரம்பிச்சாங்க. அவர் எந்த ஒரு தப்பும் பண்ணல, ஏன் அவர் அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இப்போ நீ உனக்கு வந்து வாக்குமூலம் இதுன்ற மாதிரி வரியா, நீ வெளியே போடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தியும் அடித்து துரத்திடுறாங்க. இந்த டைமில் நம்ம மகேஷ் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு கொஞ்சமாவது புரிஞ்சிருந்தா அவர் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த மாதிரி வந்து உள்ளே விட்டு என்ன பண்ணாங்க, பிரச்சனையில் வந்து பார்த்தோன்னா சிக்க வைக்க மாட்டாங்க. அவருமே வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த அரவிந்தோட வாய்ஸை வந்து கேட்டு என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அவனை வந்து கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் அவரோட ஈகோவால் இவன் பண்ணியிருப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து தப்பாக கணக்கை போட்டு நம்ம அன்பு வந்து இப்போ சிக்க வச்சிருக்காங்க இல்லைங்களா. இப்போ நம்ம ஆனந்தி எப்படியாவது நம்ம அன்பு வந்து வெளியே கொண்டு வந்துருவாங்களாம். இப்போ இதுக்கு உண்மையான தண்டனை யார் வந்து பார்த்தோன்னாக்கா அனுபவிக்கணும், நம்ம அரவிந்த் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம ஆனந்தி எப்படி நம்ம அன்பு வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நீங்கள் தான் கெஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.